மக்களே, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, அதாவது கும்பாபிஷேகம் நடக்கு கோவில்பட்டில். ஸ்ரீ செம்பவல்லி அம்மனோட கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த கும்பாபிஷேகம் நடக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். நான் கூட தான் போயிட்டுருக்கேன், பசங்க யாரும் கூட வரல. கூட்டம் கெவியாக இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். மணி கரெக்டாக அஞ்சரை மணி ஆக போகுது. கூட்டம் பாருங்கள். இதுவெல்லாம் பைக், அவ்வளோ பைக் நிற்கிது. ஒரு பக்கம் அன்னதானம் வேறு நடக்கு போலக்கு. ஓ, மேலே போகிறதுக்கு லைன் வேறையா? ரைட், இங்கிட்ட போனால் கீழே விழுது கன்ஃபார்ம். நம்மளை பார்த்தா அந்த பக்கம் விட்டலை. கோயில் முன்னாடி வாசலில் வந்தேன். ஒரு ரவுண்டு, பெரிய ரவுண்டு ஓடி தான் வந்திருக்கேன். ஆவா, சூப்பராக இருக்குது. நான் முன்னாடி காட்டுறேன் பாருங்க. சாமி இங்கே இல்லை, சாமி உள்ளேட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சாமி இங்கே இல்லை, உள்ளேட்டு போயிட்டு. தண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரோனில் தெளிக்காங்க. அதாவது தண்ணி ஊற்றி முடிச்சிட்டாங்க வரக்குள்ளேயே. ஆனால் ட்ரோனில் தெளிச்சிட்டு இருக்காங்க, தெரியுதா? அங்கே மேலே என்ன நடக்குன்னு இந்த ட்ரோனில் பார்த்துக்கலாம் எல்லாருமே. ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் மேலே போயிருக்கலாம், சீக்கிரம் வர முடியல. அதனால் இந்த ட்ரோனில் பார்த்துக்கலாம் மேலே என்ன நடக்குன்னு.
மானிட்டர்ஸு கழுத்து வலி பக்கத்தில் இருக்காங்க, நிறைய யுவன் பாதுகாப்பாக வச்சுக்காங்க.
வந்து நேரம் அங்கே போயிட்டீங்களா?
கூட்டங்கள் தவறுகள் இல்லாம நீங்க சீர்வரிசை அமைந்து அமைதியான முறையில
ஆ, முடிஞ்சுச்சு. அது வந்து
கடைசி விட்டும் ஒவ்வொரு நிகழ்வுமே எந்தெந்த கோவில்கள்லாம் நீங்க தரிசனத்துக்காக செல்ல இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் தொடர்ச்சியாக உங்களுடைய
இன்னும் ட்ரோனில் வர மழை பெய்யுது நல்லா. நாங்கள் வரக்குள்ளே ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. ஆனால் மழை வேறு பெய்யுது, அதுக்கேற்ற மாதிரி சாரெல்லாம் பெய்யுது பாருங்கள். இதுக்குள்ளே எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அது
நம்மளும் கிளம்புமா? ஒரு வழியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டு கிளம்பியாச்சு. கூட்டம் இப்போ தான் குறைஞ்சிருக்கு, எல்லாரும் போயிட்டாங்க. நீங்கள் ஃப்ரீயாக அது பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னா பெரிய மழையே வந்துடுச்சு. தீர்த்தம் தண்ணி தெளிச்சிட்டு இருக்கு மழையே. நான் எதிர்பார்க்கவே இல்லை மழை வரும்னு. பாருங்க, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. நம்ம ஓரமாக நிற்கிறோம். ஏன்னா நம்மளும் கிளம்பணும், ஒரு வழி இல்லை. ஏன்னா லேட்டாச்சு. மழை பெருசாக வந்தால் கூட்டம் அப்படியே கிளஞ்சிரும். பார்த்தீங்களா, மழை பெய்ய ஆரம்பிச்சு கூட்டம் அப்படியே கிளைய ஆரம்பிச்சிடும். இதை தொளிச்சிட்டு இருக்க பார்த்தீங்களா தீர்த்தம் கேட்டு வாங்கிறாங்க.
நிகழ்வுல கலந்து கொள்ளும் பொழுது தயவு செய்து யாரும் தர்க்கங்கள் இல்லாம அமைதியாக அன்னதானத்தை பெற்றுக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆ ஆ சாப்பாடு அங்கே போடுறாங்களா? மழையும் கரெக்டாக பெய்யுதுனே. என்ன மழை.
வேகமாக போக வேண்டாம்.
ஆறு மணி மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஆறு மணி. அந்த பக்கம் போக வேண்டியது, அப்புறம் இந்த பக்கம் வாரோம். நம்ம அண்ணன் தான் நம்மளை கூட்டு போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு நிற்கும், அன்னதானம் போடுறாங்க. வழியாக கூட்டத்தில் நின்று வாங்கியாச்சுங்க. சூப்பராக இருக்குது. பொங்கலும் இது ஓட சொல்கிறது பொங்கல் கேசரி. ஆமாம், பொங்கல் கேசரி நல்லா இருக்குது. கூட்டம் பயங்கரமான கூட்டம், எல்லா பக்கம் போகிறாங்க அன்னதானம். கூட்டம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பியாச்சு கரெக்டாக. மணி பார்த்தீங்கன்னா மணி ஏழு மணி ஆகுது. கூட்டம் பயங்கரமான கூட்டம் தான். அந்த அஞ்சு மணிக்கு பார்க்கணும், அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த அண்ணன் படிப்படியாக குறைஞ்சி ஒரு ஆமாம் அஞ்சு இருபதுக்கு என்ட்ரி கொடுத்தோமா, இந்த அண்ணனும் குறைஞ்சி இப்போ அந்த அளவுக்கு கூட்டம் யாரும் இல்லை. ஒரு பக்கம் அன்னதானம் போடுறாங்க, அந்த சைடும் போடுறாங்க, இந்த பக்கமும் போட்டாங்க. நம்ம நல்லா சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு கிளம்பியாச்சு ஒரு வழியாக. அவ்வளோதான். இனிமேல் வீடியோ ஃபுல்லாக லென்த்து வீடியோ அந்த மாதிரி தான் வரும், பாருங்கள். நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? பாய்.